குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை 19/10/2025 ஞாயிற்றுக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஐப்பசி 2ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை திரையோதசி திதி. இன்னைக்கு மதியானம் 3-4 வரைக்குமே தேய்பிறை திரையோதசி திதி இருக்குது. நாம் இன்றைக்கு அந்த லட்சுமி குபேர பூஜை இன்றைக்கி மதியானம் 3 வரைக்கும் செய்யலாம். அதன் பின் சதுர்தசி திதி, உத்திரம் நட்சத்திரம் இரவு 7:37 வரை. அதன் பின் அஸ்த நட்சத்திரம், அமிர்த யோகம். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை 7:30 to 9, Rahu காலம் மாலை 4:30 to 6. நாம் எப்பொழுதுமே ராகுகால பூஜை வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நம்ம செய்வோம். யமகண்டம் மதியம் 12 to 1:30, குளிகன் மதியம் 3 to 4:30. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டமம் அதிகாலை 12:38 மணி வரை மகரம், அதற்கு பின்பு கும்பம். மாத சிவராத்திரி இன்று, அதாவது சிவபெருமானுக்குரிய ஒரு நாள், முகூர்த்த நாள் இன்று. சூரிய உதயம் 6:06, அஸ்தமனம் மாலை 5:51. சந்திர உதயம் அதிகாலம் 4:14, மாலை 4:34. ஒரு நாள் என்பது அதிகாலை 12 இரவு 11:59 வரை. இன்றைய ராசி பலன், நட்சத்திர பலன். அஸ்வினி, திட்டமிட்ட வேலை நடத்தி முடிப்பீர்கள். பரணி, முயற்சி வெற்றியாகும். கார்த்திகை, ஆறாம் இட சந்திரனால் உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். ரிஷபம், கார்த்திகை உறவினர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். ரோகிணி, வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் மனமறிந்து செயல்படுவீர்கள். மிருகசீரிட முயற்சியில் அக்கறை வேண்டும். மிதுனம், மிருகசீரிடம் உங்கள் செயல்களில் நெருக்கடி உண்டாகும். திருவாதிரை, வருவாயில் ஏற்பட்ட தடை விலகும். புனர்பூசம், உங்கள் ஆற்றல் வெளிப்படும். கடகம், புனர்பூசம் முயற்சியால் முன்னேற்றம் காணும் நாள். பூசம், திட்டமிட்டு செயல்படுவீர்கள். ஆயில்யம், மனதில் ஏற்பட்ட குழப்பம் விலகும். சிம்மம், மகம் வருமானத்தில் வளம் காணும் நாள். பூரம், அடுத்தவரை நம்பி எந்த ஒரு செயலிலும் ஈடுபட வேண்டாம். உத்திரம், பெரியோர் வழிகாட்டுதல் லாபம் தரும். கன்னி, உத்திரம் செயல்களில் லாபம் ஏற்படும். அஸ்தம், நண்பர்களால் ஒத்துழைப்பு வேலைகளை முடிப்பீர்கள். சித்திரை, அவசர செலவுகளால் நெருக்கடி ஏற்படும். துலாம், சித்திரை செலவு அதிகரிக்கும் நாள். சுவாதி, செலவிற்கேற்ற பணம் வரும். விசாகம், வழக்கமான செயல்களில் ஆதாயம் கிடைக்கும். விருச்சிகம், விசாகம் யோகமான நாள். அனுசம், உங்கள் முயற்சி வெற்றியாகும். கேட்டை, தொழிலில் இருந்த பிரச்சனை விலகும். தனுசு, முன்னேற்றம் மூலம் முன்னேற்றமான நாள். பூராடம், சேமிப்பில் கவனம் செலுத்துவீர்கள். உத்ராடம், வியாபாரத்தில் நெருக்கடி சந்திப்பீர்கள். மகரம், நன்மையான நாள். திருவோணம், தடைபட்டிருந்த வேலை நடக்கும். அவிட்டம், திட்டமிட்டு செயல்பட்ட நினைத்ததை சாதிப்பீர்கள்.
கும்பம் அவிட்டம் கவனமாக செயல்பட வேண்டிய நாள். சதய மனதில் குழப்பம் அதிகரிக்கும். பூரட்டாதி பண இடத்தில் நெருக்கடி அது வரும். மீனம் பூரட்டாதி நினைப்பதை நடத்தி ஆதாயம் காணும் நாள். உத்திரட்டாதி நண்பர்களால் ஆதரவு கிடைக்கும். ரேவதி நினைத்ததை முடிப்பீர்கள். பூசம் அனுசம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு நினைப்பது நடக்கும். வருமானம் அதிகரிக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் என்பதால் சங்கடங்கள் அதிகரிக்கும். மனக்குழப்பம் வேண்டும். தாயும் தந்தையும் மகிழ்ச்சியாக அடைந்தாலும் கடவுளும் மகிழ்ச்சி அடைவார்கள். தன்னம்பிக்கை ஒன்றே நமக்கு இருக்கும். உன் வாழ்க்கை உன் கையில், தன்னம்பிக்கை ஒன்றே. ஆயுத பலத்தால் அல்ல, ஆன்மீக பலத்தால் மட்டுமே நம் நாடு உயரும். முதலில் நாம் கடவுளாவோம், பின் பிறரையை முயற்சிப்போம். உறங்க இது நேரமல்ல, நாடு முன்னேற பாடுபடுவோம். இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், மகாபாரத விளசம் சூது துகிலுறுதல், மகாபாரத நிழலும் நிஜமும். மகாபாரத கதையில் சூதாட்டம் துகிலுறுதல் நிகழ்வு பற்றி விளக்கும் நூல். சகுனியின் வஞ்சத்தால் சூதாட்டம் நடந்தது. பாண்டவர்கள் தோற்று அனைத்தையும் இழந்தனர். திரௌபதியை சபைக்கு அழைத்து துகிலுரியும் காட்சி அரங்கேறியது. பகவான் கிருஷ்ணன் அருளால் பாஞ்சாலி காப்பாற்றப்பட்டாள். இந்த நிகழ்வு வழியே மன்னராட்சி அட்டூழியங்கள். மகாபாரதம் நிழலும் நிஜமும். மகாபாரதத்தை ஆய்வு நோக்கில் அணுகி அதை பற்றி கூறும் நூல். மகாபாரதம் உண்மையான கதையே. பாண்டவருக்காக போராடி வீரமரணம் அடைந்த மலையத்துவசன் பற்றி குறிப்பிடுகிறது. தர்மர் வென்று முடிசூட்டி ஆட்சி செய்ததை விளக்குகிறது. துவாரகை அழிந்ததில் விஞ்சிய அரண்மனை கடலுக்கடியில் உள்ளதாக இன்றும் காட்டுகிறார்கள். பத்மாசினி தீப செண்பகம் மதுரையை மையமாக படைக்கப்பட்ட ஒரு நூல். வளரி என்கின்ற ஆயுதத்தை பயன்படுத்தி வளர் இளம் பெண் வித்தையை காட்டும் நூல். முத்தரையர் சாம்ராஜ்யம் முத்தரையர் வம்ச வரலாற்றை பற்றி விளக்கும் நூல். தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை, கரூர், அரியலூர், பெரம்பலூர் பகுதிகள் முத்தரையர் நாடு என்பதை விளக்கி கூறுகின்றன. சங்க இலக்கியமாக அகநானூற்றில் நீடுநிலை அறைய என்ற சொல் குறித்து முத்தரையருக்கு முக்கிய இது கொடுத்தது. மருதாணி பூ பூத்தாச்சி அன்றாட வாழ்வை மையப்படுத்தி காட்டும் நூல். திசைகள் உன்னை திரும்பி பார்க்கும் வாழ்க்கையில் முன்னேற்ற வழிகாட்டும் நூல். வாழ்க்கை சிறக்க வசந்த வழிகள், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, தோல்வியை வெற்றியாக மாற்றுவது குறித்து அறிஞர்கள் கூறும் கருத்து. கலிகாலத்தில் லஞ்சம் பெருகி உள்ளது, உழைப்பு சுரண்டப்படுகிறது. அதனால் மக்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம உன் வாழ்க்கை உன் கையில் என்கின்ற ஒரு இதை நாம் உருவாக்க வேண்டும். இன்று மதியானத்துக்குள்ளே நீங்கள் நாளைக்கு அழகான தீபாவளி வந்திருக்கிறது. விடிய காலம்பர நீங்கள் அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் குளித்து அதை சுவாமி முன்னாடி வச்சு படையல் போட்டு நாம் இது பண்ணுறது மிக மிக உத்தமம். உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் செய்யுங்க. நாளைக்கு பட்டாசெல்லாம் பார்த்து வெடிங்க. எல்லாம் வயசானவங்க, குழந்தைங்கள்லாம் இருக்காங்க. ரொம்ப டம்மு டம்முன்னு இடிக்கிற பட்டாசை வெடிக்காதீங்க. கொஞ்சம் ஈஸியான பட்டாசாக வெடிங்க. ரொம்ப வெடித்து இது பண்ணாதீங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் பண்ணுங்கள். அதே மாதிரி கனகதாரா ஸ்தோத்திரம் வந்து இன்றைக்கி மதியானத்துக்குள்ளே ஒரு தடவையாவது படிங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலை தோன்றிய போது தன்வந்திரி ஜெயந்தி இன்று தன்வந்திரி பகவான் தோன்றிய நாள், மகாலட்சுமி தோன்றிய இந்த திரையோதசி திதி. அதனால் நீங்கள் வந்து இதை நீங்கள் இது பண்ணுங்கள். நான் காலையிலேயே இது கனகதாரா ஸ்தோத்திரம் ஃபுல்லாகவே படிச்சிருக்கேன். நீங்களும் இன்றைக்கி பாராயணம் பண்ணுங்கள். ஓம் நாராயணாய வித்மகே மகாதௌஷாய தீமகி தன்னோ தன்வந்திரி பிரஜோதயாதே. ஓம் மகாலட்சுமி ச விஷ்மகே விஷ்ணு பக்திஞ்ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாது. இதை வந்து குறைஞ்சது ஒரு 9 தடவையாவது சொல்லுங்கள். நாளைக்கு அழகான தீபாவளி தீப திருநாள். வீட்டில் விளக்கு ஏற்றி ஒரு 9 விளக்கு, 10 விளக்கு, 11, 7 விளக்கு இந்த மாதிரி ஏற்றி தீபத் திருநாளை நாம் கொண்டாடுவோம். சீத திருவிளக்கே ஸ்ரீதேவி லட்சுமியே, கோலத் திருவிளக்கே கும்பிட்டேன் உன் அடியை. இந்தான இன்று அழகான இந்த ஒரு திருநாளை நாம் கொண்டாடி மகிழ்வோம். இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய இருக்குது. ராமாயணம் சுந்தரகாண்டம் படியுங்கள். 5 நிமிடத்தில் சுந்தரகாண்டம். சக்தி மிகுந்தவளே மகாலட்சுமி தாயே, உன் புகழை நாங்கள் பாட நாவினிலே வருவாய் அம்மா. அம்மா என்று அழைத்தால் அருகினில் வருவாயே, அன்பை சொரிவாயே, அருள்பல தருவாயே. கலியுகத்தின் கண்ணிகளே கண்கலங்க வைக்காதே, கண் திறந்து பாருமம்மா, காட்சி நீ தாருமம்மா. பாலாபிஷேகம் செய்து நெருக்கடியை பாடிடுவோம், உன்னுடைய மகிமைகளை உலகிற்கு தெரியாது உள்ளத்தில் இருப்பவளே ஓம் மகாலட்சுமி தாயே. அன்னை நீ என்று அனைவருமே உணர்ந்திருப்போம். அழைத்தால் வாருமம்மா, ஆனந்தம் தாருமம்மா. சக்தி மிகுந்தவளே மகாலட்சுமி தாயே, பாடுகின்றேன் தேடுகின்றேன் உன்னை காணாது ஓடிவாய் மகாலட்சுமி தாயே.
ஓடிவா மகாலட்சுமி தாயே, கஷ்டங்கள் தீர்ப்பாய் மகாலட்சுமி தாயே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக இது தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. மகாலட்சுமியே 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 அம்மா மகாலட்சுமியே மகாலட்சுமி லக்ஷ்மி ஓம் லக்ஷ்மி குபேராய நமக, ஓம் லக்ஷ்மி குபேராய குபேராய நமக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ.